அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் சிறப்பு வாய்ந்த மாசி மகம் எவ்வாறு தோன்றியது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வோம். புனிதத்தில் நீராடி தங்களின் பாவங்களை போக்கிக் கொள்கிறார்கள். இந்த மாசி மக நாளில் தங்களை புதுப்பித்துக் கொள்ளும் புண்ணிய நாளாக இந்த மாசி மகம் போற்றப்படுகிறது. கங்கை ஆறு, யமுனை ஆறு, கோதாவரி ஆறு, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி ஆறு, சரயு, குமரி ஆறு ஆகிய நவ நதிகள் என போற்றப்படுகின்றன. புண்ணிய நதிகளாக போற்றப்படும் இந்த நதி நிலைகளில் நீங்கள் நீராடி பாவங்கள் தொலையும் என்பதால் ஆண்டு முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த நதிகளில் புனிதமாக நீராடி தங்களின் பாவங்களை போக்கிக் கொண்டு இருக்கின்றனர். இதனால் இந்த புனித நதிகளான இவைகளில் அதிக பாவங்கள் சேர்ந்தன. இதனால் கவலை அடைந்த இந்த நவ நதிகளும் சிவபெருமானிடம் சென்று தங்கள் சேர்ந்த பாவங்களை போக்கிக் கொள்ள என்ன வழி என்று கேட்டனர். அதற்கு அவர்கள் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையும் மாசி மாதத்தில் வரக்கூடிய கும்பகோணம் மகாமகம் குளிர்ந்து சென்று நீராடி உங்கள் பாவத்தை தீர்த்து கொள்ளுங்கள் என நதிகளிடம் கூறினார் பரம்பொருள் சிவபெருமான். அதன்படி நவ நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருளி தங்களின் பாவத்தை போக்கிக் கொண்டு தங்களை புதுப்பித்துக் கொள்ளும் புண்ணிய நாள் இந்த மாசி மகம். இதே போன்று வருண பகவானின் தோஷத்தை போக்கிய சிவபெருமான் இந்த நாளில் யார் ஒருவர் நீர்நிலைகளில் நீராடுகிறார்களோ அவர்களின் பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என வரமளித்த நாளும் இந்த மாசி மக நாளில்தான். இந்த மாசி மகம் அன்று வாய்ப்பு இருப்பவர்கள் கும்பகோணம் மகாமகம், அதாவது மகாமகம் குளத்திற்கு சென்று அதிகாலையிலேயே நீராடி கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடலாம். கும்பகோணம் செல்ல முடியாதவர்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள அதாவது ஆறு, கோவில், குளங்கள், நீர்நிலைகளிலும் நீராடி நீர் சிறப்பாக வழிபடலாம். மாசி மகத்தன்று அனைத்து நீர்நிலைகளிலும் இந்த புண்ணிய நதிகள் எழுந்தருளுவதாக ஐதீகம். அதனால் இந்த நீர்நிலைகளில் நீங்கள் குடும்பத்துடன் நீராடி கும்பகோணம் குளத்தில் நீராடி பலனை பெறலாம். அதிகாலையில் நீராடிய பிறகு அதே நீர்த்துறையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். திதி அமாவாசை தர்ப்பணம் வழக்கமாக கொடுப்பவர்களாக இருந்தாலும் மாசி மகத்தன்று தவறாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அமாவாசை நாட்களில் மட்டும்தான் கொடுப்பது சிறப்பு என நினைக்க வேண்டாம். மாசி மகம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இவ்வாறு கொடுப்பதன் மூலம் இதுவரை அமாவாசை நாளில் விரதம் இருந்து திதி கொடுக்க தவறிய பாவம், தர்ப்பணம் கொடுக்கும் போது தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் என ஏழு தலைமுறைகளாலும் தெரியாமல் செய்த பாவங்களும் கூட தீரும்.
குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் கடலாடு மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் கூறப்படுகிறோம். மகம் நட்சத்திரத்தை பித்ரு தேவ நட்சத்திரம் என்றும் அழைப்பார்கள். தமிழ் மாதங்களில் விசேஷமானதாக கருதப்படுவது மாசி மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் கடலாடும் மாதம் என்றும் தீர்த்தமாட மாதம் என்றும் கூறப்படுகிறது. அதன்படி மாசி மகத்தன்று ஒரு புண்ணிய நீர்நிலைகளில் நீங்கள் நீராடி உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் தீர்த்து கொள்ளலாம். மகம் நட்சத்திரத்தின் அதிதேவதை பித்ருக்கள். ஆகையால் அன்ற தினமும் பித்ருக்கள் வழிபாடு செய்ய முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம் பிதுர்க்கடன் செய்வது சாலச் சிறந்தது. அந்த வகையில் திருச்சி, ஸ்ரீரங்கம் மற்றும் அம்மா மண்டபத்தில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கின்றனர். அங்கு தாயார் நிலையில் இருந்த சிவாச்சாரியர்கள் புரோகிதர்கள் மூலம் தங்களது முன்னோர்கள் நினைவாக தர்ப்பணம் கொடுத்து திரளானோர் வழிபாடு நடத்துகிறார்கள். பின்னர் நீங்கள் கண்டிப்பாக இதில் கலந்து கொள்ள வேண்டும். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மகாமகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனிதமாக நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதாக இருக்கிறார்கள். தர்ப்பணம் கொடுத்த பின்னரே நீங்கள் அனைவரும் சிறப்பு அடைய முடியும். தர்ப்பணத்தில் முக்கியமாக அன்னதானத்தின் பெருமைகள் உணர்த்துவதுதான் மாசி மகம் என்பதால் பலர் தங்களால் இயன்ற அன்னதானம் செய்தனர். அது மட்டுமின்றி சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் இந்த நாளில்தான் என்பதால் மழை பெருகி அனைவருக்கும் சுபிட்சமாக இருக்கும் மாசி மக வழிபாடு சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி முக்கடல் சங்கமிக்கும் பகுதி, நெல்லை தாமிரபரணி ஆறு மற்றும் அனைத்து மாவட்டங்களில் உள்ள நதி கோயில் குளங்களில் ஏராளமான பக்தர்கள் புனிதமாக நீராட உள்ளனர் இந்த மாசி மக தினத்தில். இந்த தினத்தில் பல கோயில்களில் உற்சவ மூர்த்தியுடன் மக்கள் நீர்நிலையில் மூழ்கி வழிபாடு நடத்தும் தீர்த்தவாரி நடைபெற்றது. புனிதமாக நீராட்டு வழிபாட்டுடன் சில தான தர்மங்களையும் செய்வதால் பாவங்கள் நீங்கி அனைத்து வளங்களும் கிடைக்கப் பெற்றுவது உறுதி. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.